வெளிக்கிட்டு வந்த ஆண்டுலேருந்து இங்கே மழை பெஞ்சு கொண்டிருக்கு. நாங்கள் நிற்கிறோம் லீவ் அடிச்சிட்டா, இங்கே லீவ் அடிச்சிட்டு இங்கே மருதாணி போட்டு தாண்டு மாட்டுதான்.
8 மணி தாண்டு மட்டும் தான் ரோசாங்க. மேலே தாண்டினா கொஞ்சம் கொஞ்சமா ஓகே வந்துருக்கு.
வகுப்பு இருக்கா?
நிக்க கூடாது எங்களுக்கு.
நல்லது நல்லது. இன்றைக்கு எங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் தான் சொல்லலாம். செய்தால் ஒரு 10 வருஷத்துக்கு வந்து அது இருக்கணும்.
கலை இப்போ மேல என்னோட இருந்து போட்டு இப்படி வீடியோ எடுக்கிறாங்க வாடா அப்படி.
அதுதான் அதான் செய்யக்கூடிய ஆள்.
இப்படி செய்யாத சரியா?
நான் வந்து நாங்கள் பிளான் பண்ணினது வந்து 60 அடி கூடு வந்து போடுறதுக்கு. ஆனால்
சாதாரணமான ஒரு மாடு, ஒரு மாட்டில் வந்து மாத வருமானம் 60,000 ரூபா எடுக்கலாம்.
ஒரு மாட்டில் அப்போ பேசாமடா அந்த வேலைக்கு போகிறத விட்டுட்டு ஒரு மாடுல அப்படி பழமையத்தை எடுத்தான் உலகம் ஓடிக்கொண்டிருக்கு.
ஒரு மாட்டில், ஒரு மாட்டு பால் கொடுத்து ஒரு மாடு ஓடிக்கொண்டிருக்கு.
இப்போவே நீங்கள் விழித்து கொள்ளுங்கள். எனக்குமே உண்மையிலே இந்த புதுக்குடியிருப்புக்கு வந்தோன்னா நாங்களும் இந்த இடத்துல இருக்கலாம்னு நல்ல ஒரு வாழ்க்கை, ஒரு பெரிய வளவாக இருக்கணும். அதுக்குள்ள ஒரு குட்டி வீடு, அதை சுற்றி ஒரு தென்னந்தோப்பு, ஒரு கொய்யா, ஒரு தோட்டம், அதுக்குள்ள ஒரு பிராணிகள், அது எங்கே தான் வரும்.
அதை மாதிரி வாழ்க்கை எங்கன்னா இருக்கு, சொர்க்கம்.
தோளில் தூக்கி அடிவான்.
இது வேலை தூக்குற பெரிய வேலையை நினைக்கிறீங்களே.
ஆ, நீ புஷ்பாட்டி இந்த அம்மா நீ அவன் தூக்கிட்டாட்டா எங்களுக்கு அவமானமா போயிடும்.
தூக்கி பாரு.
நான் தூக்குறேன்டா.
கலை நானும்.
இனிய காலை வணக்கம். இன்றைய காலை பொழுது நல்ல கிளைமேட்டோட தொடங்குது. ஒரு குளிர், அதோட மழை தொடங்கிட்டு. நாங்கள் இப்போ புதுக்குடியிருப்பில் நிற்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். எனதுக்காக வந்தால் மட்டும் போன காணொலியில் அறிவிச்சிட்டோம். அதோட நேற்று அந்த அலுவல்கள் வந்து தொடங்கியெல்லாம் போயிட்டு, காரணம் என்னென்னா வந்து மழை. நான் அங்கேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வெளிக்கிடைக்க சரியான வெயில், ஒரு கிழமை ரெண்டு கிழமையாக வந்து வெயில். ஆனால் நேற்று வெளிக்கிட்டு வந்த ஆண்டுலேருந்து இங்கே மழை பெஞ்சு கொண்டிருக்கு. மாரிகாலம் மழை தான் பெய்யும். ஆனால் நான் வெயில் எங்களுக்கு வெயில் அடித்து தருமன் நச்சு வந்து நாங்கள் வந்ததுலேருந்து சரியான மழை. அதனால் இன்றைக்கும் போகிற போக பார்த்தா வந்து அந்த வேலைகள் வந்து செய்யலாத போல தான் இருக்குது. ஆனால் செய்கிறதுக்கான முயற்சிகள் வந்து எடுக்கிறோம். அதோட என்னென்னு சொல்கிறது, சீமெந்து வேலைகள், மேசன் வேலைகள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து மழை காலத்தில் பெருசாக நடக்கவே நடக்காது. குழச்சி அதில் கட்டி விட்டாலும் வந்து காயறதுக்கு லேட்டாகும். அடமழை பெஞ்சா வந்து கரைஞ்சிடும். அப்படியான கணக்கு பிரச்சனைகள் இருக்கிறபடியாக ஒன்றுமே செய்யலாது. பாப்போம், இப்போவும் மழை தூறி கொண்டிருக்கபடியே வந்து ஏழுமான அளவுக்கு வந்து வேலைகளை தொடங்குறதுக்கு முயற்சி செய்கிறோம். அப்படி இல்லாட்டி ஒன்றுமே செய்யலாது. என்னத்தை எல்லாம் விதி என்று சொல்கிறதா அந்த மாதிரி தெரியலை. சரி பாப்போம், இன்றைக்கு மழை விட்டு தந்தால் இன்றைய வேலைகள் நடக்கும். அப்படி இல்லாட்டி ஒன்றுமே செய்யலாது. நாங்கள் நாளைக்கு வந்து புதுக்குடியிருப்பிலேருந்து திருப்ப போக வேண்டிய நிலைமை தான் இருக்குது. போயிட்டு திருப்ப ஒரு வெயில் இருக்கைய வரணும்.
அப்படி இல்லாட்டி வந்து இங்கே வேலைகளை செய்கிறதுக்கு பாரம் கொடுத்துட்டு போகணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்றதை அப்படியோ தொடர்ந்து பார்ப்போம். அதோட எங்கள் சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்தால் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வாழ்க்கையை வந்து நல்லா இருக்குது, கிராமிய வாழ்க்கை. என்னென்னு சொல்கிறது, பழைய காலங்களை வந்து ஞாபகப்படுத்துது. அப்போ வந்து நாங்கள் நின்றுட்டு அப்படியே தொடர்ந்து பயணிப்போம். இரவுலேருந்து லைட்டாக மழை தூறிக்கொண்டே இருக்குது. பெரிய மழை ஒன்று இருக்குது, வானத்தை பார்க்க தெரியுது. நாங்கள் நிற்கிறோம்ட்டு லீவ் அடிச்சிட்டா. இங்கே லீவ் அடிச்சுட்டு இங்கே மருதாணி போட்டு கொண்டிருக்கிறா. இந்த டீச்சர் பார்த்தா இன்றைக்கு டீச்சரே லீவ் அடிச்சிட்டா பாருங்க. இன்றைக்கு மழை தானே என்ன?
மழையே இன்றைக்கு கடைசி நாள் பள்ளிக்கூடம் லீவ் இல்லை உண்மையில இருந்து. அப்ப விடிய எழும்பி மூஞ்சிய
இல்லை அது காய்ச்சல்.
இவர் தான் நிக்க சொன்னார்.
ஐயோ ஐயோ.
அப்ப என்ன செய்யறது? சரி நின்று விட்டதா இப்ப இருக்கும் உஷார் வந்து இப்ப அது வந்து 8 மணி தாண்டு மட்டும் தான் அந்த உஷார்.
நின்று விட்டதான். இப்போ உசார் வந்து அழிஞ்ச தாண்ட மாட்டுதான்.
மேல தாண்டினா கொஞ்சம் கொஞ்சமா ஓகே வந்துடும்.
கவலைப்படாத, திங்கள் செவ்வாய் புதன் 3 நாள் வகுப்பு இருக்கு.
மாதிரி
வகுப்பு இருக்கா?
3 நாள் நிக்க கூடாது நீ வீட்டை.
நல்லது நல்லது. இன்றைக்கு எங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டம் தான் சொல்லலாம். மழை வந்து விட்டு தந்திருக்கு. அதோட வேலைக்கு வந்து ஆட்கள் வந்திருக்கணும். ரெண்டு அண்ணா மாதிரி வந்திருக்கணும். அவங்களுக்கு வந்து கண்ட்ராக்ட் அடிப்படையில் தான் அப்படியே கொடுக்க போகிறோம். அப்படி தான் கதைச்சிருக்கு. இப்போ இதில் கிடந்த தூண் எல்லாமே வந்து முன்னு கொண்டு போயாச்சு. அதோட சல்லி எல்லாம் பறிச்சிருக்கு. வேலைக்கு முடிஞ்சிடும் என்ற நம்பிக்கை வந்திருக்கு அவைகளோட கதைச்சா பிறகு. அதோட மழை விட்டு தந்து தந்தால் இன்னுமே நல்லம். இஞ்சால நிலம் இழுக்கிறதுக்கு சல்லி மண்ணுகளும் கொஞ்சம் பறிச்சது. வேலை ஆரம்பமாக இருக்குது. போய் என்ன மாதிரி இன்றைக்கு நடக்குதுன்றதை அப்படியே பார்ப்போம். இஞ்சால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கூட்டுக்கான இதுகெல்லாம் இங்காலயம் இருக்குது. இதில் தகரங்கள் எடுத்திருக்கு. அதோட பார்த்தீங்களா தகரங்கள் எடுத்திருக்கு. இஞ்சால பலகையும் எடுத்திருக்கு. மேல் கூரைக்கு போடுறதுக்கு வந்து இந்த பலகைகள் போட்டு தான் தகரம் அடிக்க வேண்டியிருக்கும். இல்லாட்டி மழை நேரத்தில் அப்படி விழும். செய்கிற வேலையை வந்து ஸ்ட்ராங்காக செய்யணும். கிட்டத்தட்ட இப்போ நாங்கள் கோழிக்கூடு அடித்து கொடுக்குறோம்ன்றா போல் ஒரு கோழிக்கூடு தானே கொஞ்ச நாளில் இதாயிரும், தேவையில்லை அப்படி இல்லை. செய்தால் ஒரு 10 வருஷத்துக்கு வந்து அது இருக்கணும். அப்படி ஸ்ட்ராங்கான வேலை தான் செய்யணும். இங்கால வேலைகள் நடந்துட்டு கல்லும் வந்து இறக்கினது. இங்கால அன்னையாக்கள் நான் வந்து எங்களுக்கு செய்து தர போயினோம். அதோட இன்றைக்கு என்ன அதிசயம்ண்டா வந்து கலை வந்து நிற்கிறான். கலை
கலை இப்ப விளையாட மேல என்னோட இருந்து போட்டு இப்படி வீடியோ எடுக்கிறாங்க வாடா போய்
அதுதான் அதான் செய்யக்கூடிய ஆள்.
இப்படி செய்யாத சரியா?
அவன் வடிவ சாப்பாட்டு நேரம் தான் வருவான். மற்றபடி சாப்பிட்டான்.
சாப்பிட சாப்பிட
அந்த அந்த நேரத்துக்கு வந்தவனா
அவன் முடியல இருந்து நிக்கிறான். ஏன்டா முடியாது நிக்கிறான்?
விடியலேருந்து இது என்ன விரதம் அதான்
நண்பன் வீட்டை செய்யணும் அப்படின்றக்காண்டி அன்னையாகெல்லாம் கடைசியாக எங்களுக்கு வந்து செய்தர போயினோம்.
உடைக்கும்.
எல்லாம் வடிவா எல்லாம் பார்த்து நேருது எல்லாம் பார்த்து செய்தோம்.
அடிக்கணும் கிண்டல்.
அண்ணே கதை சொல்லணுமா? இப்போ இப்போ இது இந்த வேலை நீங்கள் செய்த உடனே உலகம் ஃபுல்லாக பார்க்க
ஓ
நிறைய பேர் பாம்பு செய்கிறாங்களாம் அனுப்பி உங்களை தகவல்.
போயினோம். அதுக்கப்புறம் உங்களை தான் கோழி கூட போடுற அடிப்பினோம். சரியா?
ஃபுல்லாக முடிஞ்சாலும் நீங்கள்
எத்தனை நாளை முடிச்சு தருவீங்க சொல்லுங்க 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 சொல்லுங்க.
எத்தனை நாளில் முடிச்சு?
எத்தனை நாளை முடிக்கிறது?
பயப்படாத சொல்லுங்க.
ஒரு 6 நாள்.
பயப்படாம சொல்லுங்க. 6 நாளை முடிச்சு தந்துடுவீங்க மழை இல்லாட்டி.
ஆ ஆ
இப்போ நிலம் போட்டு எத்தனை நாள் காயணும்?
நிலம் போட்டு கோழி விடுறதுக்கா?
ஓ இல்லை, அந்த அதுக்கு மேலே அந்த கூரைகள் போடுறதுக்கு இப்போ
இல்லை கூரை நாளைக்கு
கூரை நாளைக்கு போடலாம்.
கூரையும் போடலாம்.
நாளே போடலாம்.
ஓ இந்த தூண் விடுறான்.
கூரை போட்டுட்டு தான் நிலம் இழுக்க போகிறீங்களா?
ஓ இல்லை இல்லை, தூணெல்லாம் போட்டு கல்லையும் சுற்றி கட்டி,
ஆ, நிலம் இழுத்துட்டு கூரை இல்லை. அப்போ ஆ சரி, என்னென்ன செய்கிறேன்னு அந்த படிமுறையை சொல்லுங்கள்.
தூணெல்லாம் போட்டு கல்லெல்லாம் கட்டி,
ஆ ஆ கல் ஒரு வரி கட்டணும்.
இல்லை 3 வரி வைக்கணும்.
மூன்று வரையும்
ஆ 3 வரி சைட்டால். ஆ ரைட்டு.
ஓ
அந்த 3 வரியும் முதலே எழுப்புறது.
ஓ எழுப்பிட்டு தான் அப்புறம் உள்ளுக்கு மண்ணை போட்டு அடித்து நிலமுழுக்கு ரெண்டாக இழுத்து, அப்புறம் உள்கட்டுவலையும் கட்டிட்டு பிறகு பார்ட்டிஷன் பண்ண வேண்டியதுதான்.
ஆ ம் ம்
நெட்டெல்லாம் அடித்து கதவெல்லாம்
அடிச்சு இதில் எத்தனை பார்ட்டிஷன் பண்ணலாம்?
இதில் பார்ட்டிஷன் பண்ணுறேன்னா ஃபுல்லாக பார்ட்டிஷன் தானே ஃபுல்லாக.
4 4 இதாக.
4 கூடு, 40 அடி கூடு.
10க்கு 10 ஒரு 250 கோழி வளர்க்கலாம்
ஆ
ஆ
மடிவா.
ஆ 10க்கு 10 இல்லை.
அப்போ 10 10ஆவே பிரிக்க சொன்னான்.
ரைட்.
அஞ்சா பிரிச்சு விட்டேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் பிளான் பண்ணினது வந்து 60 அடி கூடு வந்து போடுறதுக்கு. ஆனால் இதில் வந்து இடம் காணாதபடியாக வந்து இந்த இடத்துல 40 அடி கூடு தான் போட போகிறோம். 10 10 இன்னும் ஒரு இடத்துல களஞ்சியப்படுத்துறாங்க. மேஸ் மற்றது கோழிக்கு தேவையான தீவனங்கள் மற்றது அது சம்மந்தமான பொருட்கள் வைக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்டோரும் 10 அடியும், மிச்ச ஒரு ஸ்டோரில் வந்து முட்டை கோழியோ ஊர்கோழியோ அதுகள் வந்து வளர்க்க போகிறோம்.
சோறு.
இறைச்சி கோழி இப்போ எல்லாமே கலந்து. இப்போ அவள் அம்மாவுக்கு தான் தெரியும், அவள் தான் மெயினாக பாப்பா. அப்போ அவாண்ட விருப்பப்படி விடுவோம். என்ன
ஓ
செய்து மட்டும் கொடுப்போம்.
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நான் இதுக்கு வந்து என்ன நினைக்கிறது,
ஆ
இரவு சாப்பாடு நம்பிங்கன்னா காணும்.
மெக்கஞ்சு நீட்டினா தான் நான் கதைக்கலாம்.
அதான் அவன் நினைப்பான் என்ன,
இல்லை, கலைக்குமே நன்றி சொல்லலாம். கலையும் இதில் கணக்கு ஈடுபாடு. இதை பார்த்துட்டு கலை யோசிக்கிறான் வந்து தானுமே ஒரு மாட்டு பண்ணை கொண்டு உருவாக்கணும் பண்ணிட்டு
அவன் அங்கால காணியை கேட்கறான்.
மாட்டு பண்ணை போடுறதுக்கு காணி கேட்கிறான். பார்த்தீங்களா? இங்கதான் எவ்வளோ காணி இருக்கிறான் அவன்.
இல்லைண்ணா அப்படி இல்லைண்ணா, காணி இருக்குது. மாடு வந்து இப்போ
காணி இருக்கு, மாடு தான் இல்லை. எங்க தான் கொண்டே கட்டணும், வட்டி இல்லை.
மாடுகள் வாங்குறது தான் பிரச்சனை. மற்றபடி காணி எல்லாம் இருக்குது.
ஏன் மாடு வாங்குறதுல என்ன பிரச்சனை?
மாடு வாங்குறதுல
காசு தான் பிரச்சனை. எவ்வளோ வரும்
காசு தான் பிரச்சனை. சாதாரணமான ஒரு மாடு, ஒரு மாட்டில் வந்து மாத வருமானம் 60,000 ரூபா எடுக்கலாம்.
ஒரு மாட்டுல?
ஒரு மாட்டில், ஒரு மாட்டு பால் கொடுத்து
அப்போ பேசாமடா அந்த வேலைக்கு போகிறத விட்டுட்டு ஒரு மாடுல 60,000 ஒரு மாதம் வருமானம் பெறுதுண்டா, கிட்டத்தட்ட ஒரு 5 மாடு வச்சோம்டா 6 5 30, 3 லட்சம் ரூபாய் வருமானம் பெறும்.
ஒரு மாடு வளர்க்கலாம், வருமானம் வருது.
இப்போ கூட அந்த ஐடி படித்தாக்கள், பெரிய பெரிய படிப்பு படித்தாக்கள் கூட கடைசியில் வந்து நிற்கிறது வந்து இந்த பண்ணை சம்மந்தமான வீடுகள், பண்ணை உற்பத்திகளில் தான் வந்து நிற்பீங்க.
ம்
ஆர்கானிக் உற்பத்தி. ஏன்னா அதில் தான் கடைசியில் எல்லாருமே வந்து நிற்போம். இப்போ வெள்ளைக்காரன் கூட எல்லா ஸ்டைலாக ஓடிட்டு இப்போ ஆர்கானிக்கில் இப்போ எங்களை தேடி தான் வர்றான். இந்த பனை ஓலை இது, இந்த இது இப்போ கொமட்டில் இருந்துட்டு
சிகிரியால நடக்குது.
கடைசியில் குந்தி இருக்கிறதா ஹைஜீனிக்னு சொல்கிறாங்க. அப்படி பழமையை தேடி தான் உலகம் ஓடிக்கொண்டிருக்கு.
ஓடிக்கொண்டிருக்கு.
இப்போவே நீங்கள் விழித்து கொள்ளுங்கள். நீங்களும் பழமையை நோக்கி பழைய விஷயங்களை செய்யுங்க. செய்கிறதுக்கு விவசாயங்கள், இப்படியான சின்ன சின்ன விஷயங்கள், பண்ணை சம்பந்தமான உங்களுக்கான உற்பத்திகளை தொடங்குங்க.
சரிங்க,
இப்போவே நல்லா
உண்மையாக தான். அதான் இப்போதே ஆரம்பித்தா இப்போ இன்னொரு 2-3 வருஷத்தில் அது வந்து ரீச் ஆயிடும்.
ரைட். இப்போ கலை வந்து பண்ணை திறக்க போகிறானா, அப்படி யாருக்கும் ஐடியா இருந்தால் இவரோட சேர்ந்து வேலை செய்யுங்க. என்ன 60,000 ரூபாய் லாபம் வந்தால் 30,000 ரூபாய் நீ அவரே கொடுக்கணும்.
ஓ உண்மையான கண்டிப்பாக யாரும் கொடுப்போம். ஓ யாரும் இல்லை செய்யலாம், பிரச்சனை இல்லை.
சரி, ஓகே. காணி எல்லாம் இருக்கா கல்நாச்சியில்?
காணி எல்லாம் இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது.
சரி, ஓகே. மாடு பண்ணுறதால் அவருக்கு சிக்கலாம்.
மாடு வாங்குறதான் பிரச்சனை.
எத்தனை மாடு வேண்ட போறீங்க?
நாலு கணக்கில் அந்த வேலை ஃபஸ்ட்டுக்கு ஒரு 3 மாடு காணும். 3 மாட்டில் சின்ன ஆரம்பிக்கும்.
இப்போ இவர் மூணு, ஒரு மாடு எவ்வளோ வரும்?
ஒரு மாடு வந்து இப்போ 8 லிட்டர் பால் கறக்கிற மாடு வந்து 3.5 லட்சம் ரூபா வரும்.
3.5 லட்சம் ரூபாய். இப்போ இவர் சொல்கிறது வந்து சின்னலேருந்து வளர்க்காம இப்போ அந்த கறக்கிற ரேஞ்சில் இருக்கிற மாடு வேணும்.
இது அதான் கண்டும் மாடுமே தருவாங்க. இப்போ 3.5 லட்சம் ரூபாய்க்கு கண்டும் மாடுமே தருவாங்க.
ஆ
கண்டும் பால் தரப்போகுது, மாடும் பால் தரப்போகுது. 8 மாதத்துக்கு ஒரு மாட்டுண்ட பால் தர.
பால் தரப்பு. எனக்கு இந்த கண்ணனால அந்த சீம்பால் சாப்பிடணும்டா சார். அப்படி ஏதாவது கிடைச்சா கொண்டாவ. நீ பண்ண திறந்து ஒரு கண்டு போட்டு அதில் வர சீம்பாலில் அந்த கடம்பு
அது நான் கண்டிப்பாக அதில்
கண்டு இந்த ஷேப்ல இல்லாம
எல்லாம் பால் உற்பத்தி என்ற ஒரு இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் ஒரு வருங்காலத்தில். இப்போ இல்லை, வருங்காலங்களில்.
வருங்காலத்தில். சரி சரியா. இப்போ வாங்க அப்படியே வேலையிலையும் காட்டுவோம். இஞ்சால தூணுகள் போட்டாச்சு. ஆனால் இந்த கிடங்கெல்லாம் கிண்டினது கலைன்னு நான் சொல்ல மாட்டேன். அன்னையாக்களே அந்த கிண்டி இருக்கணும்.
இப்படி அண்ணா இப்படி சொல்லக்கூடாது சரியா?
நான் சின்ன ஒரு அலுவலாக வந்து முல்லைத்தீவு போக வேண்டியதாக போச்சு. முல்லைத்தீவு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கிறேன். வர்றதுக்குள்ளே இவ்வளோ வேலைகள் வந்து முடிஞ்சிட்டு நடுவுக்குள்ளே பெரிய தூண். இது 10 அடியா? 8 அடி.
இது 8 அடி 8 அடி தோணுண்ணா
8 அடி தூண். நான் நினச்சேன்னா தூணை பார்த்துட்டு 8 அடி என்ற உள்ளுக்குள்ளே நடக்கலான்னு நினச்சேன்னா இங்கே வேறுங்க உள்ளுக்குள்ளே வடிவான்.
இது வந்து மேல ரீப்பை வந்து அதுக்கு மேல ஒரு 2 இன்ச்சு ரீப்பை வரும்,
ஆ
2 ரீப்பா வரும், குறுக்கால வரும்.
நல்ல உயரமா வரும்.
இப்படி உள்ளுக்கால நடந்து
அப்போ உள்ளுக்குள்ளே நடந்து தெரியலாம்.
நல்லா தெரியல.
தெரியலாம். இப்போ உள்ளுக்குள்ளே சாப்பாடுகள் போடுறதுக்கு வரத்தானே வரும் உள்ளுக்குன்னா.
இப்போ இதுக்குள்ள ஒரு ரூம்
ம்
அப்போ ஓகே, பத்தியும் அவ்வளோ இது பதிவாக இருக்காது.
இதை வந்து ஒரு 3 அடி 4 அடியில் பிரித்து போட்டு அங்கே தம்பி இதுக்காக படுக்க விட போகிறோம்.
கொஞ்சம் ஒரு ஆளாக குனிஞ்சு போகக்கூடிய மாதிரி நாங்கள் போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்குது.
எப்படி இருக்கும்?
நாங்கள் என்ன 8 அடி என்ன 7 அடி வர மாட்டோம், சரி 6 அடி வரும்
ம் ம் ஓ, நடந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
இருக்கும்.
தெரியல.
நீ
இது எப்படி இருக்கக்கூடிய அப்படி இருக்கு. நீ நிமித்தினா இந்த உயரம் கூட
பெருசாக வரும். நல்ல நிழலான பகுதி. இப்போ வெளியில் என்னதான் வெக்கையாக இருந்தாலும்
இங்கே இப்போ இதாக இருக்கும். ஆனால் மாசி பங்குனி சித்திரையெல்லாம் சித்திரை வைகாசி பங்குனி சித்திரை வைகாசியெல்லாம் நிற்கவே இல்லாது.
சரியான சித்திரை வைகாசியில் சரியான இது.
வெயிலனா அப்படி
இப்போ வந்து
இந்த மரங்கள் இருக்கு
வெயிலாக இருக்கும்.
சீசன் மாதிரி
தானேடா.
இதில் என்னபடியே தான் ஓகே.
இப்போ சொல்லுவாங்களே எங்களோட ஊரில் சீசன் உண்டு.
ஓ, இதில் என்ன ஆ சீசன் டைம், மழை சீசன் டைம்.
இது இப்போ வந்து சீசன் டைம். ஓ இப்போ சீசன் டைம். வயலெல்லாம் பார்த்தீங்க இப்படி பச்சை பச்சை இருக்கு எங்களோட ஏரியா.
ம் எனக்குமே உண்மையிலே இந்த புதுக்குடியிருப்புக்கு வந்தோன்னா நாங்களும் இந்த இடத்துல இருக்கலாம்னு நல்ல ஒரு வாழ்க்கை வந்து இருந்து ரேக காணி.
நிறைய காணி எழுதி தரவா? நீங்கள் ஓட டக்குன்னு போட்டு வைக்கல
எலெக்ஷன் கேட்டுக்கொண்டு தான் இருக்கிறார்.
இல்ல.
கூப்பிட்டு எழுதுவோம் காணிய, ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஐயோ வேண்டாம். பாப்போம் வருங்காலத்தில் ஏதாவது அமைஞ்சா திட்டங்கள் இருந்தா.
வருங்காலத்திலே அமைஞ்சா வடிவா பார்த்துக்கொள்ளுங்க.
இல்லை, உண்மையிலேயே வந்து என்ன செய்தாலும் அந்த பண்ணை வீட்டில் இருக்கிற மாதிரி ஒரு அமைதி வராது. ஒரு குட்டி, ஒரு பெரிய வளவாக இருக்கணும், அதுக்குள்ள ஒரு குட்டி வீடு, அதை சுற்றி ஒரு தென்னந்தோப்பு, ஒரு கொய்யா, ஒரு தோட்டம், அதுக்குள்ள ஒரு பிராணிகள், அது எங்கே தான் வரும்.
அதை மாதிரி வாழ்க்கை எங்கன்னா இருக்கு சொர்க்கம்.
அது அந்த வீட்டுக்கு வீட்டு திறந்தா அப்படி ஃபுல்லாக தெரியணும். கண்ணாடியில் வீடு கட்டணும், அப்படி இருக்கும்.
வீட்டுக்குள்ள இருந்து படுக்க தெரியும்.
செய்வோம்
வீட்டில் உள்ளே இருந்து பாட, ஆனால் வெளியிலேருந்து பார்த்தா உள்ள தெரியக்கூடாது.
வெளியே இருந்து பார்த்தா உள்ள தெரியக்கூடாது,
இல்லாட்டி இவன்
அப்படி
வெளியே தெரியக்கூடாது.
வந்து நின்று வாழ வீட்டை.
வந்து கண்ணாடியோட ஒட்டி கொண்டு
எப்படி கட்டம் செய்வோம் செய்வோம்.
பரவாயில்ல, இன்றைக்கு தான் வேலை. நான் நினைச்சேன் வேலை எங்களுக்கு மிஸ் ஆயிருமென்று பார்த்து நாங்கள் வேலை நடக்குது.
இன்றைய கொஞ்சம் மழையும் விட்டு தருது.
இந்த தூணை தூக்குவோம், தூக்குவோம்,
தூக்குற பெரிய வேலை
தூக்கி கையில் வச்சிருவாம், தோளில் தூக்கி அடிவாம்.
தோல்ல தூக்கி அடிக்கணும்.
இது.
ஆ,
வேலை தூக்குற பெரிய வேலையை நினைக்கிறீங்களா?
நீ புஷ்பா இந்த அம்மா ஆள் தூண் தூக்குற விதத்தை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கணும் ஆள் எதுல வல்லவரண்டு சொல்லுங்க சரியா.
தூக்கி பாரு, எத்தனை மரத்தை தூக்கிண்டு போய் மக்களை
வெயிட்டா தானே இருக்கடா, சரியான வெயிட் தான் தூக்குவோம்.
உனக்கு டிரைவர் பார்த்தா தூக்குறாங்க.
நீ அவன் தூக்கிட்டாட்டா எங்களுக்கு அவமானமா போயிடும். நேரி உடைஞ்சு தள்ளுவா, நான் தூக்குறேன்டா.
கலை நானும் உண்டா ஒரு நாளுக்காக தூண தூக்கமா
அப்பா அப்பா நாரி போயிருக்கு.
இப்போ இதுல இருந்து சொல்லுங்க, யார் வேலை செய்யறேன்?
சாரி சாரி. ஆ இல்லை, நான் அப்படியே வார்ம் அப் பண்ணல, எக்ஸசைஸ் பண்ணல, அதான் பிரச்சனை.
அதான் அதே சாப்பிடல தான் பிரச்சனை. அதே சாப்பிடுறத தூக்கி வேறு
அதான்
சரியான வெயிட் தானேண்டா. அவசரப்பட்டு இந்த மாதிரி விபரீத முடிவுகள் ஒருத்தரும் எடுக்காதீங்க. சரி, உங்கள்கிட்ட காணி இருந்தால் நீங்களும் இப்படியான விஷயங்கள் செய்து யார்கிட்டையாவது பாருங்க கொடுங்க, நல்ல விஷயம். இப்போ இதில் கோழி வந்தால் வந்து நாங்களும் கோழி இறைச்சியெல்லாம் மலிவாக சாப்பிடலாம்.
ஒரே கோழி இறைச்சி தான் இனி, ஒரே கோழி இறைச்சி தான்.
ஒரே கோழி இறைச்சி தான்.
இரண்டு விட்டா கோழி இறைச்சின்னா இனி ஒரே கோழி இறைச்சி தான். இங்கே பக்கத்தில் நான் ஓடி வந்துடுவேன்.
இப்போ நீ கோழி மாதிரி வந்து பிரைல கோழி மாதிரி இப்பயே அப்படிதான் இருக்க,
மற்றது அதான்
ஏற்கனவே அப்படிதான் இருக்கிறேன்.
பாதி பிரைல மாதிரி
மற்றது வந்து அம்மா ஒரு விஷயம் சொன்னவா வந்து, தம்பி நாங்கள் முதல் வளர்த்துனாங்க, ஆனால் அவன் இந்த கோழியைத்தான் விரும்பி வேண்டி வேணுமெண்டு. என்ன காரணம்னா வந்து அதுக்கு வைக்கிற தீனியை பொறுத்து அந்த கோழியின் இறைச்சியின் சுவையும் வந்து மாறும் என்று சொன்னவன்.
ம்
அவாவுடையும் ஒரு கதைப்போம், அது சம்மந்தமான விளக்கங்களை வந்து கேட்போம். என்ன
ஒரு இறைச்சின்னு அந்த இறுக்கங்கள் சாப்பாடுகள் இருக்குதானே சாப்பாடை
சாப்பாட்டை பொறுத்து தான் இருக்காங்க. இப்போ நாங்கள் ஃபார்மில் வேண்டதெல்லாம் அடைச்சி அந்த சும்மா மேசை போட்டு அந்த அந்த இறைச்சியை பார்த்தாலே உடைஞ்சு உடைஞ்சு வரும்.
ம் என்ன பிரச்சனைனா கோழியை கொஞ்சம் கொஞ்சம் பீதியான இடமா இருக்கணும்.
ஆ ஆ ம் ம் ரைட்.
கொஞ்சம் நடக்க விட்டால் கோழி இறுக்கமாக இருக்கும் கொஞ்சம் சாதுவா.
இப்போ ஃபார்முக்கு வந்து என்ன பேர் இப்போ வைக்க போகிறோம்னு டிஸ்கஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
யோசிச்சு கொண்டு இருக்கோம்.
டிஸ்கஸ் பண்ணி முடிவெடுத்துட்டோம். என்ன பேருண்டு கமெண்ட் பண்ணுவோம்.
அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு.
அது இல்ல அடுத்த வீடியோல வரும். ஆனா நீங்கள் சரியா கமெண்ட் பண்ணி இருக்கிறீங்களான்னு நாங்கள் பார்ப்போம். சரியா? நாங்கள் நினைக்கிறத நீங்கள் சொல்றீ, எல்லா கூட சரியா தான் வரும்.
எல்லா கமெண்ட்ஸும் சரியாக தான் வரும்.
சரி பார்ப்போம், என்ன ஒருக்கா சொல்லி பார்ப்போம் என்ன மாதிரி வருதுண்டு.
கண்டிப்பாக பார்ப்போம்.
நீங்கள் எங்களோட சேர்ந்து பயணிக்கிறீங்கன்னா அந்த கொமெண்ட் சரியா சொல்லியிருப்பீங்க. சரி, இப்படியே வேலைகளும் நடக்குது. கொஞ்சம் வேலைகள் செய்து கூட.
ஆனால் இவ்வளோ நேரம் பேர் தானே செஞ்சுது.
அந்த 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 ரெண்டு யாருக்கு போட்டு
அண்ணா என்ன என்ன வேலை செய்யணும் அண்ணா? உண்டு, நீங்கள் ஒவ்வொருத்தரும் செய்தாமல் சும்மா இருந்தாலே காணும்.
நான் உங்களுக்கு இல்ல பேசாம நின்றாலே காணும்.
இங்கே வாடா, இங்கே வா, இங்கே வா.
முடிஞ்சு இப்ப உள்ள முடிஞ்சது.
நித்திர ஓண்டிட்டீங்களா பிள்ளை?
இல்லை இல்லை, நான் வேலை செஞ்சிருக்கேன், வேலை செஞ்சிருக்கேன்.
நித்தா ஓண்டிங்களா? பால் குடிச்சிங்களா? வேலை செஞ்சுக்கிறீங்களா?
வீட்டு எப்படி
ஊத்தே இருக்கா? சரி, அப்போ எத்தனை கிலோ கோழி இறைச்சி தருவீங்களா ஒவ்வொரு மாதம்? நீங்கள் இங்கே இருந்து
அவர் நான் ஓனர் என்னடா, நான் இந்த வீட்டுக்காரர் இல்லை. அவர்
அவன் அவனை கூட்டி கண்டு போயிடும். நீங்கள்லாம் இதை மெயின்டைன் பண்ணணும்.
அதான் நான் வலிக்கிட்டு அப்புறம் தம்பி
தம்பி அவர் அந்த வீட்டு புள்ள.
வேண்டி தரத்தை பொறுத்த,
எங்களுக்கு யாழ்ப்பாணத்துல வீடு இருக்கு,
அவரை கூட்டி கண்டு போவோம் நாங்கள்.
அவர் வேண்டி தரத்தை பொறுத்து தான்
காணி இருக்கு.
நீங்கள் இத்தனை அம்மா மெயினாக நிற்பா, நீங்கள் 3 புதல்வர்களும் இதுக்கு உறுதுணையாக நின்று ரெடி பண்ணி அனுப்பணும்.
கோழி எடுக்கணும். அது செய்யலாம், பிரச்சனை.
மூன்று இவர் தான் மெயின் ஆள் தான், ஆள் தானே இல்ல ஆளை குத்த இவர் தான்.
வேனை கொண்டு அங்கே ஒரு மாதம் அனுப்பி
நீ இதுக்கு மெயினான இல்லை, சரியோ? வேன் கொண்டு தேவையில்லை. நீங்கள் இங்கேருந்து அனுப்பி விட்டா அங்கே நாங்கள் எடுத்து போடுவோம். சரியா?
அப்படி அனுப்பிடலாம் பிரச்சனை. பஸ் டிக்கெட் வச்சு அனுப்பிடலாம்.
இல்லாட்டி கையில பேகணும் அதுக்கு அடிச்சு போட்டு
என்னடா அப்பா
ஓ சீட் எல்லாத்தையும் கழட்டி போட்டு இப்படி லைனில் அடிக்கிறோம்.
மகேந்திரா வாகனம் நிற்கிறான், வாகனத்தில் ஏற்றுறதானே வேறு
டேய், ஒரு 2-3 ட்ரிப் கோழி இறைச்சி அனுப்பினா ஒரு வாகனம் ஒன்று எடுக்கிறது தானே.
ஆ எடுக்கலாம்.
ஓ அதுதான் கோழி லாபம் பரவாயில்ல இருந்தா சரிதானே.
ம்
சுந்தரன் டிராவல்ஸ் படத்தில் வந்த மாதிரி ஒரு பாட்டிலே இதாயிரும்.
சுந்தர் டான்ஸில் சூரியவம்சம்
அது சுந்தர ராவன் இல்ல, சூரிய
சூரியவம்சம் ஒரு ஒரு ஒரு
சூரியவம்சம் அதுக்கு தேவயானி தான் வரணும்.
பாட்டை கொஞ்சம் லேட் அப்ளை பண்ணுங்க.
ஒரு பஸ் எடுத்து அந்த இதை பாட்டிலே 10-15 பஸ் வந்துடும்.
பஸ் வந்துடும். அதுக்கு தேவயானி மாதிரி வரும்.
அதுக்கு சூரிய வம்சம் சரத்குமார் இருக்கணும்.
சரத்குமார் விழாக்குள்ள தேவயானி வேணும்.
தேவயானியை தேடும்
அன்னையாக்களுக்கு உங்க கடும் பம்பலா இருக்கும் போல இருக்கு. என்ன வேலைக்கு அலுப்பு இல்லாம தெரிகிறதுக்கு என்ன? அண்ணா உங்களோட பேர் என்னண்ணா?
செல்வா.
கல்யாணம் கட்டிட்டீங்களா?
ஆ
இவன் கட்டு இல்லை ஏன்னு கேளுங்க.
என்ன
ஆ வயசுக்கான
வயசு ஆள் வச்சிருக்கிறார். இங்கேதான் புதுக்குடியிருப்பு தான்.
அஞ்சுது போ.
அதெல்லாம் பிடிக்கிறாங்க.
அதெல்லாம் பிடிச்சி நாங்கள் போட்டு விட்றோம்.
பொய் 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 பொய்.
அதெல்லாம் நாங்கள் போட்டு விட்றோம்.
இப்படிதான் சொல்லுவார்.
இவன் என்ன அவன் செய்தவே இல்லை தெரியுமா? ஒரு நாள் காதலியோட பிரச்சனை சரியோ, யாழ்ப்பாணம் தான் அந்த பிள்ளை சரியோ.
அதெல்லாம் சத்து சிரிக்குது.
அப்போ அந்த பிள்ளைய போய் சமாதானப்படுத்துறதுக்கு அந்த பிள்ளைன்ற ஹோஸ்டலுக்கு முன்னால ஒருத்தன் எது
ரம்புட்டாங்க
ஸ்ட்ராபெரியா ரம்புட்டானா ரம்புட்டான் கடை போட்டிருந்தவர்கள்.
ரம்புட்டான் ரம்புட்டான்
அந்த கடையில் போய், அண்ணா நான் கடையில் 2 நாள் நிற்கிறேன், உங்களுக்கு நான் சம்பளம் தாரேன், என்ன வேலைக்கு வைக்க சொல்லி வேலைக்கு சேர்ந்துட்டு சமாதானப்படுத்துறதுக்கு நிற்கிறான்.
வேலைக்கு
இப்போ திரும்ப சண்டை போட்டுட்டு சோழ
இரவு வந்து சொல்லி அங்க இருக்கிறார். இரவு புலம்புறான் என்னோட ஜெயின் கவலையா இருக்கு, என்ன செய்கிறேன்னு தெரியும்.
திருப்ப இப்போ சண்டை போட்டுட்டு இப்போ நாளைக்கு நாங்கள் போக போகிறோம் தானே, எங்களோட வந்து சோழன் கடை போட போகிறாளாம். பார்த்தீங்களா? அப்படி ஏழுமா சகலகலா வல்லவன் அவர்.
கலை கலை இவரே திருப்பி காட்டுங்க
இதை பற்றி என்ன சொல்கிறீங்க நீங்கள்? இது திருப்பி காட்டுங்க அவரு
ஐயோ காட்டாதீங்கடா.
இவர் தான் அவர்.
சொல்லுங்க, இதை பற்றி என்னது?
என்ன இதை பற்றி என்னத்தை சொல்ல வாரது?
அந்த காதல், புனிதமான காதலை பற்றி என்ன சொல்றீங்க?
வீடியோ லிங்க் போகும் கலையில கலை நாளைக்கு வீடியோ லிங்க் போகும் இன்னைக்கு.
நான் காதலிச்சு கல்யாணம் கட்டுறாங்களுக்கு, கல்யாணம் கட்டினாங்களுக்கு என் வழி தெரியும், தெரியும், எல்லாருக்கும் தெரியும்,
சொல்லு சொல்லு. சரி கட்ட போறாங்களுக்கு சொல்றான்.
சரி சரி, இப்போ அந்த வீடியோ வந்து இப்போ நேராக அவ பார்த்து கொண்டு இருக்கிறா.
கட்ட போறாங்களுக்கும் தெரியும்.
அவாவோட என்ன என்ன சொல்ல விரும்புறீங்க? அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு திரும்ப சேருங்க.
ஐயோ
என்னடா டேய், இது நாங்கள் உங்களை இணைச்சு வைக்க போறோம் இந்த ஷோ மூலியமா.
ஒரு பாலமா இருக்க போறோம் நாங்க உங்களோட காதலுக்கு.
இல்லை
நீ அவ வந்து என்னண்டு இது செய்வ, சமாதானப்படுத்துவ?
இப்போ சமாதானப்படுத்துகிற என்னண்டு போய் ஒரு சொரிய சொன்னிட்டா சரி, அவ்வளோதான். அதான் நான் சின்ன பிரச்சனை.
அது இல்லை இல்லை, அது இந்த முறை சரி வராது, இந்த முறை அது வேலைக்கே ஆகாது. இது
அலசினா விடிய வரைக்கும் சொல்லிட்டாரு, கண்டுட்டு தான் பாரன்.
இது இது இறுதி கட்டம், இதுக்கு அடிதடி தான். சரி, அப்படியோ ஃபம்பலாக போய் கொண்டிருக்கு வேலைகள். அப்படியோ இடைக்க நான் இல்லை, நடந்த வேலைகள் சம்மந்தமாகவும் அப்படியோ வீடியோ வரும் பாருங்க. என்ன இப்போ இதெல்லாம் முடிஞ்சு ஃபினிஷ் பண்ணிக்க வந்து நல்ல ஒரு இதாக வரும், நல்ல பெரிய ஒரு இதாக தான் வரும். இப்போ பார்க்க எப்படி இருக்குது, இன்னும் ஒரு கொஞ்ச நாளில் முடிஞ்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா நேரம் 5 மணி ஆகுது. 5 மணிக்கிட்ட இப்படித்தான் வேலை நடந்திருக்கு. எல்லா தூணும் வந்து நிமித்திட்டோம், தூண் நிமித்தி இதெல்லாம் வந்து போட்டாச்சு. இது கொங்கிரீட் எல்லாம் போட்டிருக்கு. இனி இது ஃபினிஷாக வந்து இதில் ஒரு பெரிய ஒரு இது ஒன்று வரப்போகுது. ஃபினிஷ் ஆன அப்புறம் தான் இது இந்த அழகு தெரியும். இன்றையோட இந்த வேலைகள் முடிவடை.